10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக கட்டிடத்தை அமைச்சர் சா.மு. நாசர் ரிப்பன் வெட்டி தொடக்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக கட்டிடமானது சீதளமடைந்து காணப்பட்ட நிலையில் அதனை சீரமைக்க பொருட்டாக தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழ் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட கட்டிடத்தை மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சா.மு. நாசர் ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் 27 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் 27,48,600 மதிப்பீட்டில் இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர், 15 மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு ரூபாய் 11,15,600 மதிப்பீட்டில் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் நவீன செயற்கை அவயங்கள் மற்றும் 15 பயனாளிகளுக்கு 8 கிராம் தங்க நாணயங்கள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சந்திரன், மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் ஸ்ரீனிவாசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.